ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம பாப்பாத்தி சமையலோட இறால் தொக்கு இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இறால் தொக்குக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துக்கலாம். இறால் இரநூத்தம்பது கிராம் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மசாலாலாம் என்னென்ன வேணும்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். மல்லித்தூள் வந்துட்டு ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் ஹாஃப் ஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பும் எண்ணெயும் தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் ரெண்டு நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி மூணு, இஞ்சி பூண்டு வந்து நசுக்கி வச்சுருக்கேன். நசு நச்சு வச்சா போதும், பேஸ்ட்டாக அரைக்க வேணாம். இனி தாளிக்கலாம். எண்ணெய் மூணு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் சோம்பு போட்டு பொரிய விடுங்க. இப்போ சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது. பொரிஞ்சதுக்கப்புறமா பச்சை மிளகாய் நீல வாக்கில் ரெண்டு வெட்டி வச்சுருக்கோம்ல, அந்த பச்சை மிளகாவை போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் லைட்டாக இதுவானதும் வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி போடுங்க. தொக்குனா நல்லா குழைய நல்லா எல்லாம் வதங்கினா தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டா சீக்கிரமே வதங்கும். இப்போ நல்லா வதக்கிடுவோம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா காமிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ நல்லா வதங்கிருச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா தனியாக பிரிஞ்சு வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்படி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இறாலை போட்டுடலாம். இறால் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிளறி விட்டதும் சுருண்டு வதங்கட்டும் நல்லா. தேவைன்னா மூடி கூட போட்டு வச்சுக்கலாம். மூடி போட்டுட்டா கொஞ்சம் சீக்கிரமே வேகும். இந்த ஆவி தண்ணி படும்போது இன்னும் நல்லா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். நல்லாயிருக்கும் வதங்கிறதுக்கு. நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுடுங்க. ஃபுல்லாக வெங்காயம் தக்காளி கூட மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இதுதான் எங்கள் வீட்டு தோட்டம். இன்றைக்கி மார்கழி ஒன்பதாம் நாள் கோலம் போட்டிருக்கேன். அந்த கோலத்தையும் பார்த்துட்டு வந்துடுங்க. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். மருதாணி செடி, சீத்தாப்பழம்லாம் எங்கள் வீட்டில் நல்லா காய்ச்சிருக்கு. ஒரு நாள் எங்களுடைய தோட்டத்தை நான் வீடியோ எடுத்து போடுறேன், பார்க்கலாம். இது சும்மா சுட்டாங்க எங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்க விளையாட்டுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா இறால்லேருந்து தண்ணியெல்லாம் வற்றி தண்ணியெல்லாம் வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டு நல்லா ஒரு தடவை இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரைக்கும் நல்லா கிண்டி விடுங்க. எல்லா இடத்துலையும் போய் மிக்ஸ் ஆகட்டும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு அதோடய வாசம் போனதுக்கப்புறம் நம்ம என்ன மசாலாலாம் எடுத்து வச்சுருக்கோமோ அந்த மசாலாலாம் இப்போ ஆட் பண்ணலாம். ஒரு ஒரு மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட்டு மிளகாத்தூளும் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் என்னென்ன அளவுன்னு சொல்லிட்டு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் போட்டு கிளறி விட்டு எல்லாம் நல்லா பச்சை வாசம் போக வதங்கி நல்லா வந்துருச்சு. வாசனை கமகமங்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் இது மாதிரி இருக்கான்னு. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காதீங்க. கூடவே பெல் பட்டனையாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு இறால். மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். சர்வ் பண்ண வேண்டியது தான். Subscribe for.